தனுசு ராசிக்காரங்க நீங்க இருக்கிற இடத்த எப்பயுமே கலகலப்பாக தான் வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. சிரிச்ச முகத்தோட சின்னவங்க கிட்ட இருந்து பெரியவங்க கிட்ட வரைக்கிட்டு எல்லார்கிட்டையுமே அன்பா பண்பா பாசமா நேசமா இருக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். மனசுல கள்ளங்கப்படம் சூதுவாதங்கிறது இல்லை. எங்க போனாலும் நீங்க எதிர்பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காசு பணத்தை நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க. ஏன்னா காசு பணம் உங்களுக்கு முக்கியமே கிடையாது. அது என்னைக்கு வரும் நாளைக்கு போகும், சம்பாரிச்சுக்கலாம். எங்க போனாலும் மதிப்பு மரியாதை எதிர்பார்த்து நிற்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்க தான். நல்ல பேர் கிடைக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஒழுக்கம், ஞானம், பக்தி இது எல்லாத்துக்குமேலுமே கொஞ்சம் அக்கறை அதிகமாக தான் இருக்குது. ஆனால் சமீப காலமாகவே உங்கள் உங்களுடைய இமேஜ் டேமேஜ் செய்கிற மாதிரி தான் சுற்றி இருக்கக்கூடியவங்க நிறைய விஷயங்கள் நடந்துக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் இயற்க இருக்கக்கூடிய இயல்பை விட கொஞ்சம் கோபங்கிறது அதிகமாக இருக்குது. வார்த்தையை கொஞ்சம் விட்டுறீங்க. இந்த நேரம் வார்த்தையால் பல பிரச்சனை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால் செயல்பட முடியாத சூழ்நிலையில இருந்துகிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் கடுமையாக உழைப்பு கொடுக்கணும்னு இந்த நேரம் ஆசைப்படுறீங்க. இந்த நேரம் முன்னாடி விட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உழைப்பில் ஒரு ஆர்வங்கிறது அதிகமாக தான் இருக்குது. எப்படியாவது குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த நேரம் நீங்கள் பாடுபட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஏதாவது வகையில் செலவு வந்துருன்னு சொல்லலாம். அதுவுமே குழந்தைகள் வழியில் கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே செலவு உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் எதை செய்யணும்னு நினைச்சாலுமே இந்த நேரம் அதுக்கு முன்னாடி செலவுங்கிறது அங்கே காத்திருக்குதுன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு சில விஷயத்துல நீங்கள் பாதிப்பு இந்த நேரம் சந்திக்காமலாம் இல்லை. வாழ்க்கை பற்றின பயம் வேறு இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்துல நீங்க சாதகமான பலனை தான் பெற இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தான் அமைஞ்சிருக்கிறீங்க. அப்படி பார்க்குறப்ப தனுசு ராசி அன்பர்கள் தொடர்ந்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்க இந்த நேரம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் அமைஞ்சிருக்கிறீங்க. அப்படி பார்க்குறப்ப எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை நீங்க செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசி அன்பர்கள் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க நவகிரகங்களும் முழுமையான சுபகரம் சொல்லக்கூடிய குரு பகவானை நீங்க வழிபாடு செய்யறது நல்லதுங்க. குரு பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருந்தாலுமே இந்த நேரம் தொடர்ந்து நீங்க குரு பகவான் வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. வியாழக்கிழமை தினத்துல விரதம் இருந்து குரு பகவானுக்கு இந்த மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பூக்களை இனிப்பு நீங்க நிவேதனை செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா ஏற்றமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு சர்க்கரை பொங்கல் படையலிட்டு வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க.
நேர்மறையான எண்ணத்தை அதிகப்படுத்த பாருங்க. உங்க குலதெய்வ கோவில் வழிபாட்டை மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வியாழக்கிழமை நாட்கள்ல வீட்டுல அசைவ உணவு செய்யறதையோ வாங்கி சாப்பிட்றதையோ தவிர்த்துக்குங்க. தந்தைக்கு உங்களுக்கு இந்த நேரம் என்னதான் மனசாபம் வந்தாலும் தந்தை சொல் பேச்சை இந்த நேரம் நீங்க கேட்கறது நல்லது. தந்தைக்கான பணிவிடைகளை, தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை இந்த நேரம் மறந்துடாதீங்க. இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாலே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி இன்னும் கூடுதலான ஒரே ஒரு விஷயம், பைரவருக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல பொறுத்த வரைக்குமே ராகு கால வேலையில மிளகுல தீபம் ஏற்றி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல சங்கடங்களை நீக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். பல சங்கடங்கள் நீங்கக்கூடிய விஷயங்கிறது இந்த நேரத்துல பைரவர் வழிபாட்டு மூலமாகவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால மறக்காம ஞாயிற்றுக்கிழமை நாட்கள் நீங்க செய்ய பாருங்க. தொடர்ந்து நீங்க ஏலக்காய் மாலை நீங்க பைரவருக்கு சமர்ப்பணம் செஞ்சாலும் இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பு இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, இது வரைக்குமே அஷ்டமத்திலிருந்து சூரியன் பாகிஸ்தானத்துக்கு மாறி ஆட்சி பெற்றிருக்கிறது ஒரு நல்ல நேரம் தான். தொழில் முயற்சி நீங்கள் எதை செஞ்சாலும் பலன் தரும். இதுக்கு முன்னாடி ஒரு தடையாகவே இருந்திருக்கும். தடைங்கிறத விட உங்கள் மனசுங்கிறது ஒரு முயற்சி செய்யறதுக்கு இந்த நேரம் ஒத்துழைப்பு தந்திருக்காது. ஏன்னா எதை செஞ்சாலும் அது நல்லதாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் நீ வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குது. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க கூட புதுசாக வீடு கட்டணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் தாராளமாக முயற்சி செய்யலாம். நிறைய நல்ல வாய்ப்பு காத்திருக்குது. குடும்பத்திலுமே இனி சுபகாரியம் நடக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதால தொடர்ந்து நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அதிகப்படியான செலவு செய்கிறது வேண்டாம். அதிக வட்டிக்கு கடன் வாங்குறதும் வேண்டாம். இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. இனி இனி நீங்கள் அடுத்தடுத்து சுபகாரியம் நடக்கிறதால பண தேவை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் பிரச்சனைங்கிறது இந்த நேரம் இல்லை. நீங்களாவே தேடிக்காமல் இருந்துட்டா போதும். அதாவது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் மனசில் நிறைய விஷயம் ஆசை இல்லாமல் வச்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் கடன் இந்த நேரம் வாங்குனீங்கன்னா அது நீங்கள் எந்த விஷயத்துக்காக வாங்குறீங்களோ அந்த விஷயத்துக்காக செலவாகாது, வேறு வகையில் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் கடன் பெற முயற்சி செய்கிறது வேண்டாம். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதிரும் புதிருமாக தான் இருந்திருப்பீங்க. ஆளுக்கு ஒரு மூலையில் நின்று குடி பிடிச்சிருப்பீங்க. ஒரு எலியும் புடியுமா இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். அப்படி இல்லாட்டி கூட ஒரு ஒத்துமையாக இருந்தால் கூட உடம்புல தொந்தரவு கொடுத்துட்டே இருந்திருக்கும். வாழ்க்கை துணைக்கு பிரச்சனை, உடம்பு ரீதியாக பிரச்சனை, குழந்தைகளுக்கு உடல்நல பாதிப்புன்னு ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்துருக்கோம். அந்த வகையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு இல்லை, சிறப்பாக தான் இருக்குது. திருமணமான பெண்களாக இருந்தால் கருத்தரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இந்த நேரம் காத்திருக்குன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சளி மாதிரியான தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குளிர்ச்சியான உணவை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது வேண்டாம். வேலையில பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி ஆண்களுக்காக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதுவுமே மத்தியம வயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சாதகமான அமைப்பு. செய்யக்கூடிய எந்த முயற்சியிலுமே கொஞ்சம் கவனம் கொடுத்து விடாமுயற்சியோடு செஞ்சீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியமும் சாதகமாக தான் முடியும். ஆனால் ஒன்று, இந்த நண்பர்கள் வகையில் உறவினர் வகையில் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. யார் விஷயத்தையும் தலையிடுறது வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது.
ரொம்ப முக்கியமாக எதிர்பாலின வகையில் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஒரு அடி தள்ளியே இருக்க பாருங்க. தந்தை வழியிலுமே இந்த நேரம் மனசாவும் கொஞ்சம் அதிகமாக தான். ஏன்னா அந்த நேரம் உங்களுக்கும் தந்தைக்கு நிறைய கருத்து வேறுபாடு இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் தந்தைக்கு ஒத்து வராது, உங்கள் தந்தை சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஒத்து வராது. அதனால கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தந்தை வழியில் நீங்கள் இணக்கமாக போக பாருங்க. எந்த விஷயத்தையும் பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலும் போதும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசுக்கு விருப்பம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, செவி சாய்ச்சி கேளுங்க, எதிர்த்து பேசுறது வேண்டாம். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. தந்தை வழியில கசப்பு இருந்தாலுமே தந்தையோட உடல் நலத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் தந்தைக்கு உடல்நல பாதிப்புங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடியவங்களா இருந்தால் நேரத்துக்கு முறையாக நீங்கள் மருந்துகளை சாப்பிட வைக்க பாருங்க. உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நீங்களுமே அப்படிதான். உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே. வெளி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது வேண்டாம். நோய் தொற்று பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே ஆரோக்கியமான உணவாக நீங்கள் இந்த நேரம் நீங்கள் சாப்பிட பாருங்க. கொஞ்சம் இந்த வார காலத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எடுக்கிற முடிவு பொறுத்த வரைக்குமே டக்குன்னு முடியாது. கொஞ்சம் உங்களுக்கு தடை கொடுத்து தான் அது இறுதியில் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் வாக்குவாதம் எந்த இடத்துல செய்யாதீங்க. கொஞ்சம் பாக அதிகமாக இருக்குது. பயணம் உண்டுங்க. பயணத்தில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சாதகமான பலன் தான். கொஞ்சம் வீண் செலவு அதிகமாக இருக்கும். அதனால செலவு கட்டுப்படுத்த பாருங்க. பண வரவு சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு பின்னாடி குடும்பத்தில் நிறைய பிரச்சனை முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய நேரமாக இருக்குது. குழந்தைகள் கல்வி சம்மந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனிக்கணும் இந்த நேரம். குழந்தைகள் அடிக்கடி அடிபடுறது, கால்கள் அடிபடக்கூடிய வாய்ப்பு, உடல்நல பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் வழியில கவனம் கொடுக்க பாருங்க. துணிச்சல் தாங்க இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். துணிச்சலை பற்றி உங்ககிட்ட சொல்லவே வேண்டாம். எப்பயுமே துணிச்சலானவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். எதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. மனசுக்கு தோணிருச்சுன்னா அது தப்போ சரியோ அதை செஞ்சு பார்க்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான் இந்த நேரம். அதனால இந்த நேரம் அந்த விஷயத்துல உங்களுக்கு பாதிப்பு இல்லை. துணிச்சலாக இருப்பீங்க. தன்னம்பிக்கை சிறப்பாக தான் இருக்குது. எது வந்தாலும் பார்த்துக்கலாம்னு நினைப்பீங்க. நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. என்ன ஒன்று எடுத்தெடுப்புலேயே உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்காது. கொஞ்சம் தடை தாமதம் கொடுத்த பின்னாடி தான் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே எந்த இடத்துலையுமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே பண தேவை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அந்த தேவை சமாளிக்கிற அளவுக்கு பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று பயணத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அலைச்சலை குறைக்க பாருங்க. மற்றவங்க விஷயத்தை தலையிடுறது நேரம் முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா மன உளைச்சலை ஏற்படுத்திடுவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. பேச்சிலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மற்றபடி குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை தான். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவு இருக்கும். எப்படிப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கல்வி நிலையிலும் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதம் இருக்கும். ஆனால் பெருசுப்படுத்தாம விட்டுட்டாலே ஒற்றுமை சிறப்பா இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் இனி உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய நேரம் தான். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பா இருக்குது. வருமானம் உண்டு, கொஞ்சம் செலவும் பின்னாடியே இருக்கும். கொஞ்சம் நீங்க பார்த்து செலவு செய்ய பாருங்க. அதே மாதிரி வேலையிலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வேலையில இந்த நேரம் பொறுப்பு உங்களுக்கு அதிகம் தாங்க. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தா வேலை கிடைக்கும். கை நழுவி போன பல வாய்ப்பு காத்திருக்குது. தொழில் வியாபாரமும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது.
மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்த நேரம் பணமாகவும் இந்த நேரம் நீங்கள் கொடுக்கறது வாங்குறது வேண்டாம். இந்த நேரம் அன்னதானம் சம்மந்தப்பட்ட விஷயம், பொருள் தானம் செய்யக்கூடிய விஷயம் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். இதனால சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உற்றார் உறவினர் வருகை இந்த நேரம் இருக்குங்க. மனசுல கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதனால எது செய்யறதா இருந்தாலும் யோசிச்சு செய்ய பாருங்க. முயற்சிகள் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நேரம் நீங்கள் கவனம் கொடுக்கணும். ஏன்னா இந்த நேரம் கொஞ்சம் தடை உண்டு. எதிர்நீச்சல் நீங்கள் போடா போடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். முடிஞ்ச வரைக்குமே முன்கோபத்தை குறைச்சிக்க பாருங்க. நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சா அது வேற விதமாக அந்த நேரம் முடியும். அதனால எடுக்கிற முடிவுல கவனம் கொடுக்கணும். நெருங்கின உறவுக்காரங்க சொந்த பந்த வகையில பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. அனுசரிச்சு நடந்து போக பாருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை. காரிய தடை விலகுது. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நன்றி நண்பர்கள். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மேலுமே இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. முதல் வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா அதடைக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.